அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுல பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே கருத்தை சொல்லும் குட்டி கதை தானே பார்ப்போம். அந்த கருத்தை சொல்லும் குட்டி கதை என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஒரு ஜப்பான் நாட்டுல வந்து ஜூடோ கலை அப்படின்றது ஒரு முக்கியமான கலை. அங்க வந்து ஒரு 10 வயது சிறுவன், ஜப்பான் நாட்டுல ஒரு 10 வயது சிறுவன், அவன் வந்து ஜூடோ கலையில சாம்பியன் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை அவனுக்கு ரொம்ப இருந்தது. இவன் இந்த சிறுவன் என்ன பண்ணா, ஒவ்வொரு பயிற்சியாளர், ஜூடோ பயிற்சியாளர்கள்ட்ட எல்லாம் போயிட்டு எனக்கு கத்து தரீங்களா கத்து தரீங்களான்னு கேட்கும்போது யாருமே வந்து அவனுக்கு கத்துத்தர முன் வரல. அப்படி முன் வராத போது ஏன் அப்படின்னு அந்த ஏன் கத்துக் கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற காரணம் என்னன்னா, அவன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவனுக்கு இடது கை வந்து கிடையாது. அதனால யாருமே அவனை கற்றுத்தர்றதுக்கு முன் வரல. கடைசியா அவன் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஒரு பயிற்சியாளர், ஜூடோ கலை பயிற்சியாளர் வந்து இவனுக்கு வந்து கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. இவனுக்கு அளவில்லா மகிழ்ச்சி. இவன் என்ன பண்றான், போயிட்டு அந்த ஜூடோ கலை கத்துக் கொடுக்குற பயிற்சியாளர்கிட்ட கத்துக்கிறான். அவர் வந்து ஒரு கலையை சொல்லி கொடுக்குறாரு. அந்த கலையுடைய பயிற்சியே பண்ணிக்கிட்டே இருக்க சொல்றாரு. நாட்கள் கடந்து போகுது. அப்ப வந்து அந்த ஜூடோ கலை பயிற்சியாளர் அந்த ஒரு கலையை மட்டும்தான் சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. ஒண்ணு இந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. அவன் போய் கேட்டுட்டான் அந்த பயிற்சியாளர்கிட்ட, என்ன பயிற்சியாளரே, ஜூடோ கலை நான் சாம்பியன் ஆகணும்னு நினைக்கிறேன், நான் சாம்பியன் ஆகணும்னா இந்த ஒரு கலை எனக்கு பத்தாது, எனக்கு வேற ஏதாவது சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். உடனே அந்த ஜூடோ கலை பயிற்சியாளர் சொல்றாரு, நான் சொல்றத நீ கேளு, இந்த கலையை நீ நல்லா அந்த பயிற்சியில தேர்ந்து வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே குரு பேச்சுக்கு மறுபேச்சு கிடையாதுன்ற ஒரு இதுல வந்து அந்த பையனும் வந்து அந்த கலையே வந்து நல்லா வந்து கத்துட்டே இருக்கான். அந்த ஒரு பயிற்சியை மட்டும், அந்த ஒரு முதல் பயிற்சியை மட்டும் கத்துக்கிட்டே இருக்கான். நல்லா கற்று தேர்ந்துட்டான். அப்ப வந்து ஜூடோ சாம்பியன் போட்டி வந்து நடக்க ஆரம்பிக்குது. இவன் அதுல வந்து பேர் கொடுத்துட்டான். முதல் போட்டி இவனுக்கும் எதிராளிக்கும். முதல் சுற்றுல வந்து இவன் எதிராளியை தோக்கடிச்சுட்டான். அவன் ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச ஒரு எதிராளி, ஆனா இவனுக்கு எதுவுமே தெரியாது, சும்மா இடதுகையும் ஊனம். எல்லாரும் இவனை இளக்காரமா பாக்குறாங்க. ஆனா எல்லாரையுமே வந்து ஒரு சவால் வைக்கிற மாதிரி முதல் போட்டியில அவன் தோக்கடிச்சிட்டான். இரண்டாவது போட்டியிலே அதே மாதிரி எதிராளியை தோக்கடிச்சிட்டான். மூன்றாவது போட்டியிலையும் இவன் ஜெயிச்சிட்டான். இப்ப மூன்றாவது போட்டியில ஜெயிச்ச உடனே அரையிறுதி போட்டிக்கு போறாங்க. அரையிறுதி போட்டியில எல்லாமே ஜூடோ கலையில எல்லா கலையுமே எல்லா இதையுமே தெரிஞ்சு வச்சிருக்க ஒரு எதிராளி. இவனுக்கு ஒரே ஒரு பயிற்சி தான், இடதுகை ஊனம், என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் நல்லா கற்று தேர்ந்தவன். அவனை எவ்வளவோ கஷ்டப்பட்டு துயரப்பட்டு எப்படியோ அவனையும் தோக்கடிச்சுட்டான் அவன். இப்ப வந்து ஃபைனல் இறுதி போட்டி வந்துருச்சு. இறுதி போட்டியில வந்து இவனும் எதிராளி இருக்கான். இப்ப இவனுக்கு எதிராளியா இருக்கிறவன் வந்து பலமுறை வந்து சாம்பியன் பட்டம் வென்றவன், நிறைய கலைகள் தெரியும் ஜூடோ கலையிலேயே அவனுக்கு. அந்த ஒரு திறமையெல்லாம் அவன்கிட்ட இருக்கு. பார்த்தா எதிராளி இவனுக்கு இடதுகை ஊனம்.
இவன் வந்து ஒரு கலையை மட்டும்தான் கத்துட்டு இருந்திருக்கான். இப்போ இவனை வந்து இலக்காரமா பார்க்கறான். இலக்காரமாவும் ஒரு மாதிரி பரிதாபமாகவும், நம்ம கிட்ட போய் அடி வாங்க போறானே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பரிதாபமாகவும் பார்க்கறான். பரிதாபமா பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை போட வைக்கிறாங்க. அப்போ வந்து இவன் இந்த பையன் என்ன பண்றான், நல்லா அவனால முடிஞ்ச வரையும் சண்டை போடுறான். ஆனா அவன் சாம்பியன் நிறைய தடவை வென்றிருக்கான்ல, அதனால அவன் வந்து இவனை வந்து போட்டியை நிறுத்திடலாமா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு வந்து அடிக்கிறான். ஜூடோ கலைன்னா ஒரு குத்து சண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அடிக்கிறான், அவனுக்கு வந்து தாங்க முடியல. நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இல்லை நான் விளையாடுவேன் அப்படின்னு இந்த பையன் சொல்றான். அந்த 10 வயது சிறுவன் சொல்றான். சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஓகே போட்டி நடக்கட்டும்னு விட்டுட்டாங்க. இந்த பையனையும் அவன் அடிச்சுட்டே இருக்கான். உடனே அவன் எதிராளி என்ன நினைச்சிட்டான், இவனுக்கெல்லாம் எதுக்குன்னு அந்த பாதுகாப்பு உடைகள்லாம் இருந்து, ஓ பாதுகாப்பு உடையெல்லாம் கழட்டி வச்சிடலாம், கழட்டி வச்சுட்டு வந்துட்டான். இப்படி கழட்டி வச்சுட்டு வந்து இப்போ போட்டி போடுறான். இந்த பையன் தான் ஒரு கலை கற்றுருக்கான், நல்லா சிறப்பாக கற்றுருக்கான் அந்த ஒரு கலையை. அதை யூஸ் பண்ணி இவன் நல்லா அடிக்கிறான். அவனால தடுக்கவே முடியல அவனை. இவன் நல்லா அடிக்கிறான். அப்போ அடித்த உடனே அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அவன்கிட்ட பாதுகாப்பு உடைகள் இருந்திருந்தால் கூட அவ்வளோ அவனால காப்பாற்றிருக்க முடியும் அப்படின்னு கிடையாது. எப்படியும் எவ்வளோ பெரிய சிக்கல்லையும் இவன் ஜெயிச்சிட்டான். இந்த பையன், இந்த 10 வயது சிறுவன் ஜெயிச்ச உடனே எல்லாருக்குமே வந்து ஆச்சரியம். ஏன்னா ஒரு இடதுகை ஊன ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு கலையை மட்டும் கற்று வச்சு இவ்வளோ ஜூடோ சாம்பியன் ஆயிருக்கான் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இவனுக்கு அதை வந்து நம்ப முடியல. என்ன பண்ணிட்டான், வந்து சாம்பியன் பட்டம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது குரு கிட்ட கேட்குறான், குருவே உங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் ஜூடோ கலை, இப்போ நான் சாம்பியனாக இருக்கேன், ஏன்னா எப்படி இது ஆகணும்னு எனக்கே நம்ப முடியல, ஒரு கலை மட்டும்தான் எனக்கு தெரியும், அதுவும் இடது கை ஊனம், எல்லாருமே என்னை பரிதாபமாக இலக்காரமாக பார்த்தாங்க, ஆனால் நான் எல்லாருக்கும் முன்னாடி ஜெயிச்சு காட்டினேன் எப்படி அப்படின்னு கேட்டான். உடனே அதுக்கு அந்த குரு சொன்னாரு, நீ பண்ண முயற்சி ஒரு காரணம், இன்னொரு காரணம் ஜூடோ கலையை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு கலையை நல்லா கற்றுக்கிட்ட, இரண்டாவது கலையா இருக்கிறது எதிரியாளரை வந்து எப்படி வந்து முடக்குறது அப்படின்றது. ஒரு ஜூடோ கலையில அந்த அடிக்கிறவங்களை வந்து முடக்கணும் அப்படின்னா வந்து அவங்களுடைய இடது கையை பிடிச்சுதான் வந்து அவங்கள வந்து சாய்ச்சிட்டு இவங்க திரும்ப அடிப்பாங்க. ஆனா உனக்கு இடது கை கிடையாது. அப்படிங்கும் போது உன்னை வந்து யாராலையும் உன்னுடைய அடிதடியை வந்து யாராலையும் தோக்கடிக்க முடியாது. அதனால நீ வந்து ஜெயிச்ச. அந்த இடதுகை உனக்கு இல்லாத காரணம் தான் உனக்கு, அதாவது உன்னுடைய பலவீனம் தான் இப்போ உனக்கு பலமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்பதான் அந்த பையனுக்கு புரிஞ்சிச்சு, இத்தனை நாளா இடதுகை இல்லை அப்படின்னு நம்மளை பயிற்சியாளர்லாம் ஒதுக்குனாங்க, ஆனா ஒரே ஒரு பயிற்சியாளர் நமக்கு இவ்வளோ ஒரு நல்ல கருத்தை சொல்லி வச்சிருக்காரு. அதுதாங்க அவனுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மனசுக்குள்ள ஒரு மாற்றுத்திறனாளியா தான் இருந்தான்னு கிடையாது, என்ன வேணா இருக்கலாம். நம்ம மனசுக்குள்ள குறைகள் இருக்கலாம், இல்லை நம்மளுடைய இது ஏழை பணக்காரன் என்ன வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணம் இருந்தாலும் நமக்கு யார் வந்து கடவுள் வந்து அந்த விஷயத்த கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நமக்கு ஏதோ ஒரு நல்லது இருக்கும். நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமைக்காண்டி தான் ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதனால அந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து செஞ்சு கரெக்டாக பண்ணணும். என்னைக்குமே நம்முடைய பலவீனம் தான் நமக்கு பலமாக மாற்றணும். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் திஷா திரவியராஜ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பள்ளியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.